ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். ஒரு 20 பல்லுக்கு மேலே பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். புளியை ஆட் பண்ணுறதுனால நான் தக்காளி கம்மியாக போட்டிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் புளி அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. இதுவும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். அது வரைக்கும் மெதுவாக வதக்குங்க. வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆன அப்புறம் கொஞ்சமாக வெந்தயத்தூள் போடுங்க. வெந்தயத்தூள் போட்டால் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கத்திரிக்காய் ஆட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். போட்டு எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை தண்ணி விட்டு ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. மூடி போட்டு கொதிக்க விட்டாச்சு. சுவையான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது ரைஸ், ராகி களி கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nithya Russi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.